ரைட். ஸோ இது ஒரு Past Paper கேள்வி. இந்த டவுட் கேட்டதால ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் டவுட்னு கேட்டாங்களா, அப்ப அந்த கேள்வி இதுல போட்டுனா. ஸோ கிண பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்க இந்த டெய்லி அப்டேட் பண்ற கேள்வி எங்க சார் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து நாங்கள் டெலிகிராம் குரூப்ல ஒவ்வொரு நாளும் டெலிகிராம் குரூப்ல கேள்வி ஒன்று அப்டேட் பண்றோம். இந்த கேள்விக்குரிய Answers அது டெலிகிராம் குரூப்ல லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது வீடியோ. அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் ஆகி நீங்க முன்னுக்கு அப்டேட் பண்ண கேள்விகளையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, ரைட். இப்ப இந்த கேள்வியை பாருங்க. என்னவா, சர்வசமனான பரிமாணங்களை உடைய நுழைவழி வெளிவழி குழாய்களை கொண்ட படம் ஒன்று காட்டுகிறது. ஸோ இந்த அவுட்லெட்டும் இன்லெட்டையும் டயமீட்டர் வந்து சேம். சர்வசமனான பரிமாணம் வேண்டா, இது இந்த டயமீட்டரும் இது இந்த டயமீட்டரும் same. T is equal to 0 கொள்கலத்தில் உள்ள நீரின் உயரம் H0. அப்ப இதுக்கு இருக்கிற நீரின் உயரம் H0. மாற அமுக்க நிரல் ஆய்கருவியில் இருந்து மேற்குழாயினூடாக நீர் பாத்திரத்தினுள் பாய்கிறது. இது மாற அமுக்க தொட்டி. ஓகே, இந்த தொட்டில இருந்து தண்ணி இதுக்குள்ள வருது. இப்ப இங்க பிரஷர் வந்து மாறாது, இந்த உயரம் மாறாம இருக்கு, கேபிட்டல் ஹெச் மாறாம இருக்கும். ரைட். இப்ப இம்மாறா அமுக்க நிலை நீரில் நிழல் ஆய்கருவி மேற்குழாயின் முனைகளின் குறுக்கே எச்சுயர நீர் அமுக்கம் ஒன்றை நிலைநிறுத்துகின்றது. இப்ப எச்சுயரத்துக்கு தண்ணி இருக்குது, அந்த அமுக்கம் அதுக்குள்ள தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கு. உயரம் எச்சினது நேரம் டீயுடனான மாறலை தருவது. இப்ப என்ன சொல்றார்? So figure shows a vessel having inlet and outlet pipes with identical dimension. So height of the water in container at t is equal to 0 is h0. Water flows into the vessel through the upper pipe from the constant pressure head apparatus. So இது constant pressure apparatus. So அப்ப அதுல ஹைட் வந்து மாறாம இருக்குதாமா. சரி, இப்ப இந்த variation of h with time தான் கேள்வி. இதுல என்ன வந்திருக்காருன்னா, இந்த சிம்பிள் இந்த capital H less than H நோட்னு அதுல இதுல இருந்து வர்றதை விட இந்த உயரம் கூட. இப்படின்னு என்ன நடக்கும்டா, இதுக்குள்ளால வர்ற ஒளியும் இருக்குமல்ல, இதுக்குள்ளால வர்ற ஒளியுமை விட இதுக்குள்ளால போற ஒளியும் வந்து கூட. ஏன் பிரஷர் கூடிட்டு, இதுல பிரஷர் கூட. சோ பிரஷர் கூட என்றபடி அது என்ன செய்யும்? சோ கூட வழியால போகும். உள்ளுக்கு வர்றதை விட வெளியே போறது கூட. இப்ப கூட போகுதுன்னா இந்த இது என்ன செய்யும்? ஹைட் வந்து ட்ராப் ஆகும். சோ இப்ப இந்த ஹைட் ட்ராப் ஆகிக்க முதல்ல ஸோ இவ்வளவு போனா அடுத்த செகண்டுக்கு இவ்வளவு போகும். அப்ப அந்த ஹைட் வந்து குறைஞ்சு கொண்டு வரும். ஆனா யூனிஃபார்மா குறையாது. ஏன் யூனிஃபார்மா குறையாது? சொண்டு போற பிரஷர் வந்து மாறுது. என்ன, இது இந்த உயரம் குறைய குறைய பிரஷர் மாறும், இல்ல அமுக்கம் மாறும். வெளியால போற வீதம் குறையும், வெளியால போற வீதம் குறையும். அதே நேரம் இது இந்த குறுக்கு வெட்டு பரப்பு, இது இந்த குறுக்கு வெட்டு பரப்பு மாறிக்கொண்டிருக்குது. ஒரே குறுக்கு வெட்டு பரப்பா இருந்தாலும் சொல்லலாம். இப்ப இங்க குறுக்கு வெட்டு பரப்பு மாறுது. அப்ப சீரா குறையும் என்று வராது. அப்ப யூனிஃபார்மா குறையிறது வராது. ஓகே, இப்ப நன் யூனிஃபார்மா குறைய போகுது. ஓகே, குறையுது. இப்படி ஒன்றுதான் இருக்குது, ஒரே கர்வ் தான் இருக்கு, இப்படி ஒரு கர்வ் தான் இருக்குது, குறையுது. இப்ப இது குறைஞ்சு குறைஞ்சு கேபிட்டல் ஹெச்சுக்கு ஈக்குவலா வந்துட்டால், சோ இந்த வாட்டர் லெவல் குறைஞ்சு குறைஞ்சு கேபிட்டல் ஹெச்சுக்கு ஈக்குவலா வந்துட்டா என்ன நடக்கும்? இதுக்கு மேட்ச் இதுக்கு மேட்ச். இப்ப என்ன நடக்கும்? உள்ளுக்கு வர்றதும் வெளியால போறதும் ஈக்குவல். ஏன் சேம் பிரஷர், இது இந்த டயமீட்டரும் சேம் சேம் அமுக்கத்தில் இருக்கிறபடியா, அமுக்கம் பிரஷர் வந்து சேம் என்றபடியா உள்ளுக்கு வர்றதும் வெளியால போறதும் ஒரே அளவு. அதுக்கு பிறகு இந்த ஹெச் என்ன செய்யாது? மாறாது. அப்ப குறைஞ்சு மாறாம இருக்கணும். அப்ப குறைஞ்சு மாறாம இருக்கணும்ன்றது ரெண்டு ஆன்சர், தேர்ட் அல்லது ஃபோர்த். அதுல யூனிஃபார்மா குறையாதுன்னு சொன்னான். அப்ப இது விட ஃபோர்த் ஆன்சர் இல்லையா? இப்படி வந்து மாறாம. அப்ப இது விட ஃபோர்த் ஆன்சர். ஏன் யூனிஃபார்மா குறையாது? எங்களுக்கு சொல்ல இயலாது. அப்ப இது என்ன கிராஸ் செக்ஷனல் ஏரியாவும் மாறுது, குறிப்பிட்டு பரப்பு மாறுது, வெளியால போற வீதமும் குறையுது. அப்ப எங்களுக்கு அது சீரா குறையாது. அப்ப ரெடி ஸ்மூத்தா வந்து மாறாது. ஓகே, ஸோ இதுக்கு ஃபோர்த் ஆன்சர் வந்து.